வேர்க்கடலை சட்னிக்கு பச்சை வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். தென் புளி நல்லா ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். உப்பு, தென் சிகப்பு மிளகாய் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, பெருங்காயம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த வேர்க்கடலையை நம்ம வாணலியில் நல்லா வறுத்துக்கலாங்க. நீங்கள் கேட்கலாம், வறுத்த வேர்க்கடலையே விற்குதே, அதுவே வாங்கிக்கலாமான்னா வாங்கிக்கலாம். இப்போ அந்த சிகப்பு மிளகாயையும் வாணலியில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடையில் வாங்கின வேர்க்கடலையில் என்ன ப்ராப்ளம்னா, சம்டைம்ஸ் அது கொஞ்சம் பழசாக இருந்ததுன்னா அந்த குவாலிட்டி வந்து நல்லா இருக்கிறதில்ல. அப்போ சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கிறது இல்லைங்க. Then second reason வந்து அதில் வறுக்கும்போது அந்த மண்ணில் வறுக்கிறதுனால அதில் இருக்க அந்த மண் வந்து சட்னியில் வந்து வர மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதனால் நான் வேர்க்கடலை சட்னி பண்ணுனாலே பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு வறுத்துட்டு தாங்க பண்ணுவேன். இந்த வறுக்கும் போதே நல்லா அந்த ஸ்கின் ஆஃப் the கடலெல்லாம் கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் நீங்கள் வந்து வாணலியை நிறுத்திட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதிலே வறுத்துட்ருங்க, நல்லா வறுபட்டுரும். இப்போது நம்ம அந்த மிளகாவில் இருக்க அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு மிக்சி ஜாரில் போடுங்க. புளியை நல்லா பிச்சு போடுங்க. தென் தேவையான அளவு உப்பு போடுங்க. தென் அந்த வேர்க்கடலையை நீங்கள் தோல் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். நான் வந்து தோல் எடுக்காமல் அப்படியே தான் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்கங்க. ஃபஸ்ட்டு அரைக்கும்போது அது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். பட் இது நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நீங்கள் அதை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதை ஒரு சின்ன பாக்ஸில் மாற்றிட்டேன். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிக்க போகிறோம். இதுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா எண்ணெய் போட்டுக்கோங்க ஒரு வாணலியில். தென் கடுகு, கடுகு நல்லா வெடித்த உடனே உளுந்து, சிகப்பு மிளகாய், உளுந்து நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே கருவேப்பிலை போடுங்க. தென் கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆன உடனே பெருங்காயம் போட்டுட்டு இதை அப்படியே எடுத்துட்டு அந்த கடலை சட்னியில் கொட்டிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியாக அந்த சட்னியை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கங்க. Very tasty and very healthy வேர்க்கடலை chutney is ready.